ஓம் நம சிவாய. விசுவாவசு வருஷம் மார்கழி மாதம் நாள் 1, வாரம் செவ்வாய், திதி துவாதசி, நட்சத்திரம் சுவாதி. திருவெம்பாவை 1. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெருஞ் ஜோதியை யாம்பாடக் கேட்டேயும் வால்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின்செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலிபோய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின்மேல் நின்றும் புரண்டு இங்கண் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதே என்தோழி பரிசேலோர் எம்பாவாய். மார்கழி மாதத்தில் நாம் சிவபெருமானை திருவெம்பாவை மூலமாக வணங்குகின்றோம். Manickavasagar திருவண்ணாமலையில் இந்த பதிகங்களை பாடுகின்றார். அங்கிருக்கும் திருவண்ணாமலையாரை பார்த்து பாடுகின்றார். முதலில் ஆரம்பிக்கும் பொழுது ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை என்று கூறுகிறார். ஆதி அதாவது முதலும் இல்லை, அந்தமும் முடிவும் இல்லாதவர். உங்களுக்கெல்லாம் அந்த கதை தெரிந்திருக்கும். சிவபெருமான் ஜோதி வடிவாய் ஜோதி பிழம்பாய் வானுயர இருந்து மண்ணிற்குள்ளேயும் இருக்கிறார். அப்பொழுது விஷ்ணுவும் பிரம்மாவும் யார் பெரியவர்கள் என்று சண்டையிட்டு கொண்டிருக்கும் பொழுது இவருடைய ஜோதி வடிவான அந்த வடிவத்தை பார்த்தவுடன் விஷ்ணு பெருமான் சிவபெருமானின் கால் அடியை நோக்குவதற்காக வராகராய் பூமியை தோண்டிக்கொண்டு எங்கிருந்து ஆரம்பிக்கப்படுகிறது இந்த ஜோதி பிழம்பு என்று பார்க்கச் செல்கிறார். பிரம்மாவோ வானத்தை நோக்கி பறவையாகி, அன்னப்பறவையாகி வானத்தை நோக்கி அவருடைய முடியை காண்பதற்காக, சிவபெருமானின் முடியை காண்பதற்காக செல்கிறார். இவ்வாறு அவர்களால் ஆதியும் அந்தத்தையும் காண முடியாமல் விஷ்ணு பெருமான் திரும்ப வந்து பார்க்க முடியவில்லை என்று கூறுகிறார். அதேபோல் பிரம்மாவோ தான் பார்த்து விட்டதாக பொய் கூறுகிறார். இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இதில் இந்த ஜோதி வடிவாக அவர் சிவபெருமான் காட்சியளித்தார் அல்லவா, அதை தான் ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை என்று பாடுகின்றார். இந்த ஆரம்பமும் முடிவும் இல்லாத இந்த ஜோதி, இந்த திருவண்ணாமலையே ஒரு ஜோதி வடிவம்தான். அவரே சிவபெருமானின் வடிவம் என்றுதான் அந்த அண்ணாமலை திருவண்ணாமலையை நாம் வணங்குகின்றோம். அவ்வாறு ஜோதி வடிவமாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை நாங்கள் எல்லாம் அவருடைய பெருமைகளை எல்லாம் பாடிக்கொண்டிருக்கின்றோம். வாழ்த்தடங்கன் மாதே, வாளை போன்ற விழிகளை உடையவளே, வளருதியோ நீ படுத்தே கிடக்கின்றாயே, உன்னுடைய காதுகளில் நாங்கள் சிவபெருமானை நோக்கி பாடுகின்றோமே, அது உன் காதுகளில் விழவில்லையா? வன் செவிதான் நின் செவியோ, காது கூட உனக்கு கேட்கவில்லையா? நாங்கள் இந்த மாதேவன் மகாதேவன் சிவபெருமானின் வார்கழல்களை வாழ்த்தி பாடுகின்றோம். நாங்கள் பாடுகின்ற இந்த பாட்டை வீதி வழியாய் போகிறவர்கள் எல்லோரும் கேட்டு இதில் மெய் மறந்து விம்மி விம்மி அழுகின்றார்கள். அந்த பக்தியில் மூழ்கி விடுகிறார்கள். சிவபெருமானை பற்றி பாடும் பொழுது அவர்கள் பக்தியில் மூழ்கி விம்மி விம்மி மெய் மறந்து வீதி வழியாய் செல்பவர்கள் எல்லாம் இந்த பாடலை கேட்டு மெய் மறந்து இருக்கின்றார்கள். ஆனால் நீயோ படுத்தே கிடக்கின்றாயே, இது என்ன பேருறக்கம் உனக்கு? இது என்ன இதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய், இது என்னவென்று கூற வேண்டும் என்று கூறுகிறார்கள். இதில் மாணிக்கவாசகர் தான் மட்டும் சிவபெருமானை வணங்காது அனைவரையும் தனக்கு ஏற்பட்ட பக்தி ரசத்தை அனைவருக்கும் அதை அருள வேண்டும் என்பதற்காக இவ்வாறாக பாடுகின்றார். அதை இந்த பெண்கள், எந்த பெண்கள் எல்லாம் பக்தியோடு சிவபெருமானை நோக்கி பாடிக்கொண்டிருக்கிறார்களோ அந்த பெண்கள் தூங்கி கிடக்கும் மற்ற பெண்களையும் எழுப்பி வாருங்கள், நீங்களும் பக்தி செய்ய வாருங்கள், இந்த சிவபெருமான் முடிவும் ஆரம்பமும் முடிவும் இல்லாத இந்த சிவபெருமானை நோக்கி நாமும் பாடுவோம் என்று அனைவரையும் அழைக்கிறார். நாம் அனைவரும் சிவபெருமானை பாடி ஆசி பெறுவோம். மீண்டும் இந்த பாடலை பார்க்கலாம். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெருஞ்சோதியை யாம்பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலிப்போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கண் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.